மீனாட்சி அம்மன் கோவில் சித்திரை திருவிழா தேரோட்டம் 4 மாசி வீதிகளில் திரண்ட பொதுமக்கள். உலக பிரசித்தி பெற்ற மீனாட்சி அம்மன் கோவில் சித்திரை திருவிழா ஆண்டுதோறும் கோலாகலமாக கொண்டாடப்படும். அந்த வகையில் இந்த ஆண்டிற்கான சித்திரை திருவிழா கடந்த 12ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. மேலும் விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நேற்று நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மீனாட்சி அம்மனும் பிரியா விடையுடன் சுந்தரேஸ்வரரும் தனித்தனி தேரில் எழுந்தருளி மதுரை மாசி வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். பெரிய தேரில் சுந்தரேஸ்வரர் பிரியா விடை சமேதராகவும் பின்னர் வரும் தேரில் மீனாட்சி அம்மனும் காட்சியளித்தனர். அப்போது லட்சக்கணக்கான பக்தர்கள் ஹரஹர சங்கர சிவ சிவ சங்கர என்ற கோஷங்கள் எழுப்பி வடம் இழுத்தனர். மேலும் இந்த விழாவிற்கு 2000க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ள நிலையில் வைகை ஆற்றில் கள்ளழகர் இறங்கும் நிகழ்வு நாளை நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது.
என் பேர் சுந்தரி. நான் மதுரையிலேருந்து ஜெயந்திபுரத்துலேருந்து வரோம். ஆனால் எங்கள் அம்மா நான் பிறந்ததெல்லாம் இங்கே மதுரையில், இங்கே மேலமாசி வீதி தான் நாங்கள் இருந்தது. எப்பயும் வருஷந்தோறும் நாங்கள் மீனாட்சி அம்மன் கோயிலில் கும்பிடுவோம். அதுவும் இந்த மீனாட்சி அம்மன் கோயில் திருவிழானாலே ரொம்ப சந்தோஷம். பட்டாபிஷேகம் பார்க்குறது, அதுக்கு தேரோட்டம், நாளைக்கு அழகர் ஆற்றுல இறங்குறது எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அம்மனை கும்பிட்டா வருஷம் வருஷம் அவ்வளோ நல்லது. பார்த்தாலே ஒவ்வொரு வருஷமும் இந்த இதை கும்பிட்டு வந்தாலே எல்லாத்துக்கும் இந்த உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் நல்ல சந்தோஷமும் நல்ல ஆரோக்கியமும் கிடைக்கும்.